போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hello hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல், மாட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ண போகிறோம் நம்ம வீட்டில். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. கோலம்லாம் போட்டேங்க. முன்னாடி நாளே கோலம்லாம் போட்டாச்சு. மாடு வரைஞ்சிருக்கும், பானை வரைஞ்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணியிருக்கேன். மாடு வந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான் வரைஞ்சி கொடுத்தாரு. என்னால் உட்காந்து போடவே முடியல, மேலே அவுட்டிங் கொடுக்க முடியல. சாக் பீஸில் வரைஞ்சி தான் அவுட்டிங் கொடுத்தோம். அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்டும் கூட ஹெல்ப் பண்ணி அவரும் போட்டார். நல்லபடியாக மாடெல்லாம் வரைஞ்சி முடிச்சுட்டு போயிட்டு அப்புறம் சாமிக்கான தேவையான பொருளெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. காலையில் அந்த வீடெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த விளாக் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. எல்லாருக்கும் அனைவருக்கும் அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபைனலாக எங்களோட கோலம் அவுட்புட் இப்படி தாங்க இருந்துச்சு. மாடு மாடாக இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் ஹாப்பி மாட்டு பொங்கல்லாம் எழுதிட்டு அப்புறம் என்னோடய பானை தான் கொஞ்சம் சின்ன சைஸாக போயிடுச்சு. பானை கரும்பெல்லாம் ஒரு ஒரு ஷேப்பில் போயிடுச்சு. கூட வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய்லாம் வச்சுருக்கேன். எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். வாசலில் வந்து ரெண்டு கரும்பு கட்டிடுவோம், தோரணம் கட்டியிருக்கு.
எல்லாருக்கும் ஹாப்பி மாட்டுப் பொங்கல். ஸோ நாங்கள் மாட்டுப் பொங்கல் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ வந்து இப்போ வந்து பொங்கல் வச்சுட்ருக்கேன். இப்போ அது வந்து பார்க்கலாமா? இருங்க வரேன். ஸோ நான் வந்து மாட்டுப் பொங்கல் தான் கும்பிடுவோம். ஏன்னா எங்கள் மாமியார் வந்து மாட்டுப் பொங்கல் கும்பிட்டு பழக்கம். அதனால் நானும் மாட்டுப் பொங்கல். அதேமாதிரி எங்கள் அம்மா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கல் தான் கும்பிடுவாங்க. ஸோ அதேமாதிரி நானும் மாட்டுப் பொங்கல் தான் வச்சுருக்கேன். சாரி, மாட்டுப் பொங்கல் தான் கும்பிட போகிறேன். பொங்கல் பொங்க போகுது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இது எங்களுக்கு காஃபி போடுறதுக்காக பால் வச்சுருக்கேன். இன்றைக்கி மெனு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், அப்புறம் வந்து வடை, பாயாசம். ஸோ இதுதான். இது செஞ்சு படைச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறோம். எங்கள் அம்மா வீட்டில் மாட்டுப் பொங்கல் சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் போயிட்டு உங்களுக்கு மேலே வீடியோ எடுத்து காமிக்கிறேன், சரிங்களா? பொங்கல் பொங்க போட்டு பொங்கட்டும், வெயிட் பண்ணுங்கள். நேற்று ஈவினிங்கே வந்து நான் சாமியெல்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுட்டேன், சரிங்களா? கோலம்லாம் காமிக்கிறேன் இருங்க. சூப்பராக ஒரு மாடு வரைஞ்சிருக்கும். மாடு வந்து நைட்டு ஓடி போச்சு. அந்த மாடு அப்புறம் கட்டி போட்டு வச்சுருக்கோம், காமிக்கிறேன் இருங்க. ஓகேவா? எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டுருக்கிறேன் பூஜை இதெல்லாம். ஸோ நம்ம சொந்த வீடெலாம் கட்டணும்னா, சொந்த வீடெலாம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பானைலாம் வச்சு செய்யலான்னு ஒரு ஆசை இருக்குது. அதுவும் செய்வோம் கண்டிப்பாக. நம்ம வீடெலாம் கட்டினதுக்கப்புறமா எங்கள் அம்மா வீட்டில் செய்கிற மாதிரி பானை வச்சு செய்யணும்னு ஆசை. பானையும் அப்படி இல்லைன்னா அந்த பாரம்பரியமாக அந்த பித்தளை ஏதாவது செய்வாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி செய்யணும்னு ஆசை. அதுவும் கண்டிப்பாக நடக்கக்கூடிய சீக்கிரத்தில். இப்போ பொங்கல் பொங்க போகுது, பார்ப்போம். பொங்கல் பொங்க போகுது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நல்லபடியாக பொங்கல் பொங்கிடுச்சுங்க. பாலும் பொங்க போகுது. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
ம் இன்னொரு வாட்டி பொங்க விட்டுடலாம், மூணு வாட்டியா. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல். ஜவ்வரிசி போட்டு பாயசம் செய்யலான் இருக்கேன்.
வா பாப்பா பாப்பா டைம் ஆகுது.
ஓகேவா? இது பால் ஊற்றணும், அதை மறந்துட்டேன். பால் ஊற்றணும் இல்லையா? பால் ஊற்றிட்டேன், வேகட்டும்.
பொங்கல் பொங்கல் பொங்கல்
சாப்பிட்டேன் நான். அவனுக்கு இன்னும் கொஞ்சம் கொடுத்தா கூட சிப்ஸு சாப்பிடல தான். அப்படியா? ஹேய்
பவிஷ்கா இங்கே வா. ட்ரெஸ் போட்டணும் சிம்பிளாக, அதுக்கப்புறம் வேறு ட்ரெஸ் போடுவான். பவிஷ்கா நல்லா மூக்கு அடிக்குது பவிஷ்கா, சாக்லேட்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு. வடை சுட்டாச்சு, பாயசம் செஞ்சாச்சு, சக்கரை பொங்கல், ஃப்ரூட்ஸ்லாம் வச்சாச்சு.
ஹேய் சஞ்சித்
நல்லா ரெடியாக இருக்குது. விளக்கு ஏற்றுறது வெயிட் பண்ணு.
நெருப்பா கீழே கொடு பேர் பகுதி பேர்.
உள்ளே விளக்கெலாம் ஏற்றிட்டு வெளியில் எடுத்துன்னு எடுத்துன்னு வந்து பொங்கல் எல்லாத்தையும் ட்ரெஸ் புது ட்ரெஸ் எல்லாமே வெளியில் வச்சு எல்லாமே சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் புது ட்ரெஸ்லாம் போட்டுப்போம். ஸோ அதெல்லாம் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃப்ரூட்ஸு நான் செஞ்ச வெண்பொங்கல் கூட செஞ்சேங்க. வெண்பொங்கல் கடையில் வந்து ஸ்வீட் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ இதெல்லாம் தான் சாமிக்கு வச்சு படைச்சிட்டு விளக்கு ஏற்றிட்டு சாமியெல்லாம் வெளியில் வச்சு கும்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் ட்ரெஸ்ஸு ஒருத்தர் ஒருத்தராக ட்ரெஸ் எடுத்து கொடுத்து புது ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ அதை தான் நீங்கள் இந்த விளாகில் பார்ப்பீங்க. ஓகேங்களா? வாங்க இப்போ சாமி கும்பிடலாம்.
சாமி கும்பிடு சஞ்சித்.
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்,
பொங்கல் பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல் பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல். லூஸ் ஆயிடுச்சு. பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் துணியெல்லாம் கொடுத்தோம். பசங்க என் காலில் வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிக்கிட்டு துணியை வாங்கிக்கிட்டாங்க. பவிஷ்கம் சஞ்சித்தோம். அதுக்கப்புறம் எனக்கு இவர் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு, நானும் அவர் காலில் விழுந்தேன். அதுக்கப்புறம் பசங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க. ஸோ நல்லபடியாக பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணிவிட்டு காலையில் வீட்டில் கும்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பசங்க எல்லோரும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். இவர் மதியானம் போல் வரேன்னு சொன்னார். ஆட்டோவில் தான் ஆட்டோவில் தான் போனோம் நாங்கள். மதியானம் போல் வரேன்னு சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் நாங்களும் கிளம்பி போயிட்டோங்க.
தேங்க்ஸ்ரா, தேங்க்ஸ்ரா, thank you.
வாங்க.
ஓகேவா? அனைவருக்கும் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Very good.
அப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே இலையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டாங்க. நாங்களும் அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருந்துட்டு மறுநாள் தான் வந்தோம். ஸோ இப்படி தான் எங்களோட மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் இப்படி தான் போச்சு. ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். அம்மா வீட்டில் மேலே பொங்கல் வச்சுருப்பாங்களா, அந்த ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணுறேன். ஓகேங்களா? மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுறது உங்கள் நான். டாட்டா, பாய்.